துன்பத்திலுள்ளில் தான் இன்பம் இருக்கின்றது. எனவே துன்பத்தை எதிர்கொள்ள தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்பவனே சிறந்த மனிதன். எல்லோரிடம் இருந்து கற்றுக்கொள்பவனே சிறந்த மனிதன். நமது மனித நேயத்தின் அளவை அளக்கும் கருவி நாம் பிறருக்கு உதவி செய்யும் போது ஏற்படும் மகிழ்ச்சியின் அளவை பொறுத்தது. எதிலும் துணிந்து பங்கேற்று பல்வேறு அனுபவங்களையும் சுவைக்க தவறாதீர்கள். இரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டும். புகழ் ஓட்டமும் அதுபோல்தான். அதுதான் சீரான உடல் நலத்திற்கு அடையாளம். நம்மால் முடியாதது யாராலும் முடியாது, யாராலும் முடியாதது நம்மால் மட்டுமே முடியும். மனித அடக்கம் என்ற போர்வையில் தன்னை போர்த்தி கொள்ள வேண்டும். நோய்களில் கொடிய நோய் மூட நம்பிக்கை என்ற நோய்தான். மணிக்கணக்கில் பேசாமல் மணிமணியாக பேசுதல் சிறப்புடையது. எல்லோருக்கும் தேவையானது சிறந்த அறிவும் திறந்த இதயமுமாகும். மோசமான தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம் உடையவர்களே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். சிக்கல்களில்தான் மிகப்பெரிய சாதனைகளையும் மிக உறுதியான வெற்றிகளையும் உருவாக்குகிறது. நாம் சந்தோஷமாய் இருப்பது நம்மை பொறுத்தே உள்ளது. கஷ்டத்திலிருந்து தப்பித்து கொள்வது அதனை அனுபவித்து விடுவதுதான். நம்மால் முடியும் என்று எண்ணுவதே முடிக்கும் ஆற்றலை அளிக்கும். பெரும் பொறுப்புகளை ஏற்க முதன்மையாக தேவைப்படுவது தன்னம்பிக்கை. மகத்தான சாதனைகளை சாதிக்கப்படுவது வலிமையால் அல்ல, விடாமுயற்சியினால். விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வமுடையவன் அறிவாளியாகிறான். வெற்றிக்கு திட்டமிடாதவர்கள் தானாகவே தோல்விக்கு திட்டம் போட்டு விடுகிறார்கள். நேரங்கள் வரட்டும், பல நல்ல செயல்களை ஒரே அடியாக செய்துவிடலாம் என்று காத்திருப்பவன் எந்த நேரத்திலும் எதையும் செய்ய மாட்டான். ஆற்றல் நிறைந்தவனாக இருப்பதைக் காட்டிலும் நேர்மையானவனாக இருப்பது மேலானது. வீட்டில் மகிழ்ச்சியாக இருப்பதே அனைத்து லட்சியங்களுக்குமான இறுதி முடிவு. மனிதன் மட்டுமே அழுகையுடன் பிறந்து புகாருடன் வாழ்ந்து ஏமாற்றத்துடன் இறக்கின்றான். பிரச்சனைகளோடு போராடி அவற்றை வெல்வதுதான் மனித திறமையின் உச்சக்கட்டம். எதிர்காலம் என்பது நிகழ்காலத்தின் மூலம் வாங்கப்படுகின்றது. நமக்கு வரும் சோதனைகளை ஒவ்வொன்றாக தன்னம்பிக்கையின் மூலம் கடந்து படிப்படியாக முன்னேறி அமையும் வெற்றியை விட சந்தோஷமான விஷயம் வாழ்க்கையில் வேறொன்றுமில்லை. நீ தனிமையாக இருக்கும்போது வேலையின்றி சும்மா இருக்காதே. நீ வேலையின்றி சும்மா இருக்கும்போது தனிமையாக இருக்காதே. வளத்தின் ஒரு கை உழைப்பு, ஒரு கை சிக்கனம். போர் மனிதர்களை அழிக்கின்றது. அதுபோல ஆடம்பரம் மனிதாபிமானத்தையும் உடலையும் உள்ளத்தையும் அழிக்கிறது.
அறிவில்லாத நேர்மை பலவீனமானது. நேர்மையில்லாத அறிவு ஆபத்தானது. நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள், எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். வாழ்க்கையில் வெற்றி என்னும் படிகளை நாம் தொடும்போது அதில் தோல்வி என்னும் ஆயிரம் குழிகள் இருக்கும். குழியில் விழுந்து முயற்சிப்பவன் விண்ணை தொடுவான். குழியில் விழுந்து முயற்சிக்காதவன் மண்ணை தொடுவான். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது குறைவான தகவல்களை வைத்துக்கொண்டு சரியான முடிவுக்கு வரும் ஒரு கலை. நேரத்தை வீணாக்க துணிந்தவர்கள் வாழ்க்கையின் பாதிப்பை அறியாதவர்கள். லட்சியங்கள் பெரிதாக இருக்குமானால் நமது வெற்றியும் பெரிதாக இருக்கும். எல்லோருமே வெற்றியை விரும்புகிறார்கள், ஆனால் ஒரு சிலரே அதற்காக உழைக்கிறார்கள். மனிதராக பிறந்த எல்லோருமே தவறு செய்கிறார்கள். மூடர்களே அதை தொடர்ந்து செய்கிறார்கள். உங்கள் காலில் நில்லுங்கள், அது தானாகவே உங்களை வழிநடத்தி செல்லும். எதிலேயும் சிறந்து விளங்குவதற்காக எத்தகைய முயற்சிக்கும் அஞ்சாதீர்கள். மிக அதிக உயரத்தை அடைய விரும்பினால் கீழ் மட்டத்திலிருந்து தொடங்கு. கற்றுக்கொள்வதற்காக வாழுங்கள். உண்மையில் நீங்கள் வாழ்வதற்கு கற்றுக்கொள்வீர்கள். உங்களின் வெற்றியின் ரகசியம் உங்களுடைய தினசரி செயல்பாட்டின் மூலமே நிர்ணயம் செய்யப்படுகின்றது. பணத்தை விட நேரம் அதிக மதிப்புடையது. ஏனென்றால் நேரம் ஈடு செய்ய முடியாதது. வெற்றி என்பது உங்களுக்கு என்ன தேவையோ அது பெறுவது. மகிழ்ச்சி என்பது நீங்கள் எதை பெறுகிறீர்களோ அதை விரும்புவது. பலகீனமான மனங்களே சோம்பலிடம் தஞ்சம் அடைகின்றன. முட்டாள்களின் சுகமான பொழுதுபோக்கில்தான் சோம்பல். நிறைய பேர் அறிவுரை பெறுகிறார்கள், ஆனால் அறிவுள்ளவர்கள்தான் அதனால் பயன் பெறுகிறார்கள். எதிர்காலத்தை எண்ணி அஞ்சாதவனே நிகழ்காலத்தை நுகரலாம். பெரிய எண்ணங்களை சிந்தனை செய், ஆனால் சிறிய இன்பங்களுக்கு சந்தோஷப்படு. தவறவிட்ட வாய்ப்பை விட அதிக மதிப்புடைய விஷயம் வேறு எதுவும் இல்லை. வருத்தமோ துன்பமோ இன்றி எவராலும் எளிதில் புகழ் பெற முடியாது. கெட்ட விஷயங்கள் காற்றைப் போல் அகிவிரைவில் பரவும், நல்ல விஷயங்கள் தாமதமாக்கும். உலகத்திலேயே மிகப்பெரிய சுமையாக விளங்குவது மூட நம்பிக்கைதான். எல்லாம் போய்விட்டாலும் வெல்ல முடியாத உள்ளம் இருந்தால் உலகத்தையே கைப்பற்றலாம். திருப்தியான மனம் ஒன்றே மனிதர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய கொடை. தனது செயலில் தயக்கம் உடைய ஒருவர் அதில் இழப்பை சந்திப்பார்.
எரிகிற விளக்காக இரு, அப்போதுதான் மற்ற விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். விதியை எள்ளி நகைப்பவனே வெற்றிகள் பலவற்றை காண்பான். வெற்றியின் உண்மையான ரகசியம் எடுத்த காரியத்தில் உறுதியாக நிற்பது. நேரத்தை லாபமாக அடைபவனுக்கு எல்லாமே லாபம்தான். பகைவனை அடக்குபவனை விட ஆசைகளை அடக்குபவனே மாவீரன். வெற்றி பெற்ற பின் அமைதியாக இருப்பவன் இரண்டு முறை வென்ற மனிதனாகிறான். செயல்கள் சில நேரங்களில் மகிழ்ச்சியை கொடுக்காது, ஆனால் செயலின்றி மகிழ்ச்சி இல்லை. மனிதன் எப்பொழுது ஆர்வத்திலிருந்து செயல்படுகிறானோ அப்பொழுது மட்டுமே அவன் சிறந்தவனாகின்றான். பதிலை கண்டறிவதை நோக்கி முன்னோக்கி நகர்வதில் உங்கள் ஆற்றலை செலவிடுங்கள். மாறக்கூடியதை மாற்றுங்கள், மாறாததை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை உங்களிடமிருந்து நீக்கிவிடுங்கள். மனம் வலிமையுடன் இருந்தால் மட்டும் போதாது, அவற்றை நல்ல விதமாக பயன்படுத்தவும் வேண்டும். எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை சந்திப்பதே மேல். ஒவ்வொருவர் சொல்லுக்கும் கீழ்ப்படிந்து கொண்டிருந்தால் நீங்கள் சாதிக்க முடியாது. ஆர்வமில்லாமல் உங்களுக்கு ஆற்றல் இல்லை, ஆற்றல் இல்லாமல் எதுவுமே இல்லை.
வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஒரு ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான முயற்சியும் வேண்டும். தேங்கி கிடக்கும் நீரைப் போல நம்முடைய வாழ்க்கை இருந்தால் அங்கேயே பாசி பிடித்துவிடும் நண்பர்களே. ஓடிக்கொண்டிருக்கும் நீரில்தான் எத்தனை தடைகள் வந்தாலும் தகர்த்து எறிய முடியும். வெற்றி பெற வேண்டும் என்று முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் அதற்கான முயற்சியை எடுப்பதில்தான் சோம்பேறித்தனமாக அமர்ந்திருக்கிறோம். எதை செய்தாலும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நாம் இன்றை இழந்து கொண்டிருப்பதால் தான் பல தோல்விகள் நம்மை விட்டு போவதற்கு அடம் பிடிக்கிறது. நமக்குள் எல்லா சக்தியும் இருக்கிறது. எதுவும் செய்ய முடியாதவர்கள் என்று யாருமே கிடையாது. நாம் தான் அதற்கான முயற்சிகளை எடுக்காமல் யோசித்து கொண்டே இருக்கிறோம். நம்மை போல் இருக்கும் இன்னொருவர் நாம் யோசித்து கொண்டு இருக்கும் நேரத்தில் அங்கே சாதித்து விடுவார். அவர்களும் நம்மை போல் மனிதர்கள்தானே. அவர்களால் செய்ய முடிவது ஏன் நம்மால் செய்ய முடிவதில்லை? இதை ஒரு கணம் யோசித்து பாருங்கள். எப்போதுமே நாம் புதுமைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். புதுமைகள் தான் நம்முடைய முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். எந்த இடத்திலும் பல விஷயங்கள் தெரிந்தவர்கள்தான் அங்கு தலை நிமிர்ந்து நிற்க முடியும். தேவையில்லாமல் நம்முடைய பொன்னான நேரத்தை தூங்கி கழிப்பதிலும் சோம்பேறித்தனமாக இருக்கும் பொழுது சில தேவையற்ற பொழுதுபோக்கில் நம்முடைய நேரத்தை செலவழித்துவிட்டு தேவையான விஷயத்தை எனக்கு தெரியாது என்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதை மாற்றிக்கொள்வதற்குத்தான் உங்கள் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நம்முடைய பழக்க வழக்கங்கள் வாழ்க்கையில் சாதித்தவர்களோடு இருக்க வேண்டும். நல்ல புத்தகங்களையும் சாதித்தவர்களின் ஆரம்ப கால கஷ்டங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் எத்தனை துயரங்களை தாண்டி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நம் மனம் ஏற்றுக்கொண்டால்தான் நமக்கு வரும் துயரங்கள் எல்லாம் சிறு துரும்பு என்று நமக்கு தெரியும். நாம் இன்று கஷ்டப்பட்டு முன்னேறிவிட்டால் நாளை பல பேருக்கு முன்னோடி. அதுவே இன்று கஷ்டப்படுவதற்கு சோம்பேறித்தனம் பட்டு அமர்ந்துவிட்டால் பல பேர் அப்போது நம்மை சுட்டி காட்டி கூறுவார்கள், இவரை போல் இருக்கக்கூடாது என்று. அதுதானே எங்கேயும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை மாற்றுவதற்காக நம்முடைய மனதை மாற்றிக்கொண்டு வெற்றியை மட்டும் தான் நம்முடைய கண்களுக்கு தெரிய வேண்டும் என்பதை மனதிற்குள் பதித்து வைக்க வேண்டும். கற்பனை என்ற போர்வையில் ஒளிந்திருக்கின்றன நம் நிறைவேறாத ஆசைகள். வலிமை உள்ளபோதே சேமிக்க பழகு, கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். துணியாதவரை வாழ்க்கை பயம் காட்டும், துணிந்து பார் வாழ்க்கை வழிகாட்டும். என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. தூய எண்ணம் கொண்டிருங்கள், ஏனெனில் எண்ணத்தின் பிரதிபலிப்பே வாழ்க்கை. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. உன்னை தாழ்த்துவோர் முன்பு உயர்ந்து நில், உன்னை வாழ்த்துவோர் முன்பு பணிந்து நில். வாழ்க்கை என்றுமே அழகானதுதான், உங்கள் மனம் சொல்வதை மட்டும் கேட்டால். வலிமை தாங்கும் மனம் இருந்தாலே போதும், வாழ்க்கை முழுவதும் சிரித்து மகிழலாம். வாழ்வில் அர்த்தமும் நோக்கமும் மகிழ்ச்சி ஒன்றுதான். அதிக வலிகள் கண்ட உள்ளம் வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டியாக இருக்கும். தனக்கு வலிக்கும் வரை மற்றவர்களின் வலி என்பது நமக்கு ஒரு தகவலே. வாழ்க்கை வாழும் போதே ரசித்து வாழுங்கள். சகித்து கொண்டு வாழ்வதல்ல வாழ்க்கை, சலிக்காமல் வாழ்வதே வாழ்க்கை. குறைவாய் பேசுதலும் மௌனமாய் இருப்பதும் தலை சிறந்த தற்காப்பு. வாழ்வில் வெற்றியும் நிரந்தரமல்ல, தோல்வியும் நிரந்தரமல்ல, போராட்டம் ஒன்றே நிரந்தரம். வாழ்க்கையில் மேடு இருக்கும், பள்ளமும் இருக்கும். நாம் தான் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் உணர்ந்து விரும்பி செய்யும் காரியங்கள் மட்டுமே நம் வாழ்க்கையை அழகுபடுத்தும். மற்றவருக்கு பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை. துன்பமில்லாத இன்பமும் முயற்சியில்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைப்பதில்லை. கொடுத்து வாழ், கெடுத்து வாழாதே. நீங்கள் தொலைக்காத ஒன்றை உங்கள் மனம் தேடிக்கொண்டே இருக்கின்றது, அதுதான் நிம்மதி.
இதுதான் இறுதி பக்கம் என்று கூற முடியாது. ஒரு புதிர் புத்தகம் தான் வாழ்க்கை. இந்த நிகழ்காலமே உன் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி. முடிந்ததை எண்ணி வரும் காலத்தை வீணாக்காதே. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. நமக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பது நல்லது. நீர்க்குமிழியைப் போல் வாழ்க்கை மறைவதற்குள் ரசித்து விடுவோம். விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில்தான் அதிக தோல்விகள் சந்திக்கின்றோம். ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, அவர் செயலை பார்த்த பின் நம்பு. உண்மையாக இருப்பவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம் ஏமாற்றப்படுகிறார்கள். வாழ்க்கை வாழ்வதில் இல்லை, நம் விருப்பத்தில் தான் இருக்கிறது. சில நேரம் கண்ணீரை துடைக்க யாரையோ நாடுகின்றோம், நம் கைகளை கட்டிவிட்டு. சந்தோஷங்கள் வெகு தூரத்தில் தான், பிரச்சனைகள் மனதை ஆளும் வரையில். செருப்பாக உழைத்தாலும் சேமித்து வைக்க பழகுங்கள். வாழ்க்கை அறுந்தால் தைப்பதற்கு நிச்சயம் உதவும். நம் உணர்ந்து விரும்பி செய்யும் காரியங்கள் மட்டுமே நம் வாழ்க்கையை அழகுபடுத்தும். தவறு செய்ய ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அறத்துடன் வாழும் வாழ்க்கையே அழகான வாழ்க்கை. சொல்லத் தெரியாத வயதில் சத்தமாகவும் சொல்லத் தெரிந்த வயதில் மௌனமாகவும் மனதிற்குள்ளே அழுது கொள்கிறோம். நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். கால் கொண்டு மட்டுமே கடந்துவிட முடியாத பாதை வாழ்க்கை. அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும்தான் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கிறார்கள். புகழையும் இகழ்ச்சியையும் சரிசமமாக ஏற்றுக்கொள். சிரித்து கொண்டே இரு, வலிகள் கூட விலகிக் கொள்ளும். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். பணம் யாருடன் அதிகம் சேர்கிறதோ அவர்களை உலகத்திற்கு அதிகமாக பிடிக்க வைத்து விடுகிறது. ஏக்கர் ஏக்கராக இடம் வாங்குபவனை பார்த்து சிரித்தது சுடுகாடு, உன்னையே வாங்கப் போவது நான் தான் என்று. மனம்தான் பிரச்சனை, மனம்தான் தீர்வு. நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம், ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். உங்கள் மனதை நீங்கள் ஆட்டுவிக்க வேண்டும், உங்கள் மனம் உங்களை ஆட்டுவிக்க கூடாது.
உன் அழுகை தெரியாது, உன் சிரிப்பை கவனிப்பார்கள். உன் வறுமை தெரியாது, நீ உடுத்தும் உடையை கவனிப்பார்கள். உன் வலி தெரியாது, உன் மீதான விமர்சனம் குறையாது. நீ வீழ்ந்ததும் எழுந்ததும் தெரியாது. இவர்கள்தான் அந்த நாலு பேர். இவர்களுக்காக வாழ்வதை விட உனக்காக வாழ்ந்துவிட்டு போ. மற்றவர்கள் அசந்து போகும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை. நாம் ஆசைப்பட்டது போல் அமைதியாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக வாழ்வதே வாழ்க்கை. நேர்மையாக வாழ்ந்து பார், தைரியம் தானாகவே வரும். உன் எண்ணம் விண்ணை தொட வேண்டுமென்றால் உன் வேர்வை மண்ணை தொட வேண்டும். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிர்வகிக்கப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். முடியும் என்ற வார்த்தைக்கு இடம் கொடுங்கள். முடியாது என்ற வார்த்தை தானாகவே சென்றுவிடும். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் நம்மை சிறைப்பிடிக்கும். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது. உயர்ந்த எண்ணங்கள் உயர்ந்த இடத்திற்கே அழைத்து செல்லும். அன்பை வைத்திருப்பவர்களை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள். இருப்பவன் இல்லாதவனைப் போல் நடிக்கின்றான், இல்லாதவன் இருப்பவனைப் போல் நடிக்கின்றான். நடிப்பதே வாழ்க்கை என்றாகிவிட்டது பாழாய்ப்போன மனித வாழ்க்கை. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவது சிறப்பான பதிலடி. நன்றாக பேசுகிறார்கள், எல்லாம் நமக்கு நல்லதே செய்வார்கள் என நினைக்காதே. தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, தேனீயின் கொடுக்கிலும் விஷம் உள்ளது. மண்ணில் வாழத்தான் பணம் வேண்டும், மற்றவர்கள் மனதில் வாழ நல்ல குணம் இருந்தால் போதும். நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. உன்னை தூசி என்று அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண்கள் கலங்குவார்கள், ஏன் தூசி என நினைத்தோம் என்று. தவறு செய்தவர்களை திருத்திவிடலாம், ஆனால் அதை நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்த முடியாது. உண்மைகள் எப்போதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் வெளிப்படும். வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவதைப் போல் தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும்.
உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றி பொய் வதந்திகள். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணமில்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளை மட்டும் என்றும் மறந்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க சிறு தருணம் கிடைத்தாலும் கூட தவற விடாதீர்கள். அந்த காலங்கள் திரும்ப வரப்போவதில்லை. வாழ்க்கை யதார்த்தம். சிறு தலைவலியை கூட ஆயிரம் பேர் விசாரிப்பான். பணம் நிறைய இருந்தால். பணம் இல்லை என்றால் செத்து கிடந்தால் கூட ஒருத்தர் கூட எட்டி பார்க்க மாட்டார்கள். நான்கு விஷயங்களை உடைத்து விடாதே. அன்பு, நட்பு, நம்பிக்கை, இதயம். இதில் எது உடைந்தாலும் சத்தம் கேட்காது, வலி அதிகம். கனவுகளை நினைவாக்க வேண்டுமென்றால் கனவுகளிலிருந்து முதலில் வெளியே வர வேண்டும். நீ யார் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். சிங்கம் நான் தான் ராஜா என்பதை எல்லோரிடமும் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருப்பதில்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும் யார் ராஜா என்று. எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை, எங்கு செல்ல போகிறோம், எங்கு சென்று சேர்கிறோம் என்பதே முக்கியம். மூச்சும் பயிற்சியும் ஒன்றுதான், இரண்டும் தான் நீ வாழ்கின்றாய் என்பதை உணர்த்தும். உன்னை இறங்கி பேசுகிறவனை நீ ஏறிப்போய்த்தான் அடிக்க வேண்டும். முன்னேறு. உடனடியாக வெற்றி பெறுவேன் என்று நம்ப வேண்டாம், ஆனால் உறுதியாக வெற்றி பெறுவேன் என்று நம்புங்கள். அதிர்ஷ்டம் கதவை தட்ட வேண்டும் என்றால் நீ முதலில் கதவை உருவாக்க வேண்டும். உன் வெற்றியை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. வெற்றி என்பது பணம் சம்பாதிப்பது மட்டுமில்லை என்பதை உணரும் நொடியில் உன் வெற்றி உறுதியாகிறது. மாபெரும் வெற்றியாளர்கள் யாரும் தோல்வியை சந்திக்காதவர்கள் இல்லை. ஒன்றை செய்து முடிக்காதவரை முடியாத காரியமாகவே தோன்றும். வாழ்க்கை என்பது பத்து சதமானம் உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பது, தொண்ணூறு சதமானம் அதற்கு நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதே பொறுத்தது. ஆயிரம் மைல்கள் கடக்க வேண்டும் என்ற உன் கனவும் ஒரு சிறு முதல் அடியிலிருந்து தான் தொடங்குகிறது. உனக்கு வழி கிடைக்கவில்லை என்றால் உனக்கான வழியை நீயே உருவாக்கு. நீங்கள் இருக்கும் இடத்தில் தொடங்குங்கள். உங்களிடம் இருப்பதை பயன்படுத்துங்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். உங்கள் இலக்குகளை அடைந்தவன் மூலம் நீங்கள் என்ன பெறுகிறீர்கள் என்பது முக்கியமல்ல, என்னவாக மாறுகிறீர்கள் என்பதே முக்கியம். ஒரு திறமையான மனிதன் சாதிக்க வேண்டும் என்ற ஆசையால் தூண்டப்படுகின்றான், மற்றவர்களை வெல்ல வேண்டும் என்ற ஆசையால் அல்ல.
சிந்தித்து கொண்டே இருக்காமல் செயலில் ஈடுபடுங்கள். ஆனால் சிந்திக்காமல் எதிலும் ஈடுபடாதீர்கள். நீங்கள் செயலை தொடங்கவில்லை என்றால் வெற்றி பெற மாட்டீர்கள். உன்னை தாழ்த்துவோர் முன்பு உயர்ந்து நில், உன்னை உயர்த்துவோர் முன்பு பணிந்து நில். உன் வலியை நீ உணர்ந்தால் உயிரோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். மற்றவர்கள் வலியை உணர்ந்தால் மனிதராக வாழ்கின்றாய் என்று அர்த்தம். நம் கஷ்ட காலங்களில் உடன் இருப்பவர்கள் மட்டுமே நாம் மகிழ்ச்சியாக வாழும்போது உடன் இருக்க தகுதியானவர்கள். வாழ்க்கை அழகாக மாறுவது அழகிய தோற்றமுடையவர்களால் அல்ல, அழகிய குணமுடையவர்களால். பொறுமையாக நடந்து செல்வது தவறில்லை, நீங்கள் நடப்பதை நிறுத்தாமல் இருக்கும் வரை. ஒரு நாள் உதிர்ந்து போகும் பூ கூட சிரிக்கிறது மனிதா, ஒரு யுகம் வாழும் உன்னால் சிரிக்க முடியாதா? நேற்றிலிருந்து கற்றுக்கொள், இன்றைய தினத்திற்காக வாழ், நாளைய தினத்தை நம்பு. உன்னை தவிர யாரும் உன்னை தடுக்கவும் முடியாது, செதுக்கவும் முடியாது. ஒரு நாள் இறக்கும் எத்தனையோ உயிர்கள் உண்டு இந்த பூமியில். ஒரு யுகம் வாழ உனக்குத்தான் வாய்ப்பு உள்ளது உன் கையில். வாழ்ந்துவிடு, இன்னொரு பிறவி என்பது கேள்விக்குறி. மகிழ்ச்சியான நினைவுகளால் மட்டுமே உன்னை உயிர்ப்புடன் வைத்திருக்க முடியும். ஆனால் துன்பங்களால் மட்டுமே உனக்கு வாழ கற்றுக் கொடுக்க முடியும். விதியை மாற்ற முயல்வதை விட உன் மதியால் உன் வாழ்க்கையை எளிதாக மாற்றிவிடலாம். தோல்விகளை ஒப்புக்கொள்ள தயங்காதே. தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. பின்னால் பேசுபவன் புகழ்ந்து பேசினால் என்ன, இகழ்ந்து பேசினால் என்ன, அடுத்த அடியை எடுத்து வைத்து முன்னேறி கொண்டே இரு. எல்லாம் மாறிவிடும் என்ற நம்பிக்கையிலும் எப்போதும் எல்லாம் மாறும் என்ற ஆவலுடன் தான் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கின்றது நம் வாழ்வில். பெரிதாக ஒன்றும் ஆசையில்லை. பொய் பேசாத வாயும் நோயில்லாத வாழ்வும் அடுத்தவர் சிரிக்காத வண்ணமும் அடுத்தவர் கண்ணீருக்கு காரணமாகாமலும் இருப்பதை இழக்காமலும் இழந்ததை நினைக்காமலும் கடனில்லாத வாழ்க்கையும் கடந்து சென்றுவிட்டால் போதும். வசதியான வாழ்க்கை ஆசைப்படுவதை விட நிம்மதியான வாழ்க்கையை ஆசைப்படுங்கள். கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவிற்கு மூளை வேலை செய்வதில்லை. அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. உனக்காக வாழ்க்கையை உண்மையாக நேர்மையாக வாழ்.
வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். ஊசியும் மனிதர்களும் மிகவும் ஒற்றுமையானவர்கள், கோர்த்து விடுவதிலும் குத்தி காட்டுவதிலும். வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் அதிகம். ஒரு நகைச்சுவையை நினைத்து பத்து முறை சிரிக்க முடியாதவர்கள் ஒரு துயரத்தை நினைத்து நூறு முறை அழுகிறார்கள். உங்களுக்காக சிரிக்கும் உதடுகளை விட உனக்காக அழும் கண்களை நேசி. அது உப்பாக இருந்தாலும் உண்மையாக இருக்கும். நடிப்பவர்கள் கோபப்படுவதில்லை, கோபப்படுபவர்களுக்கு நடிக்க தெரிவதில்லை. துணியாதவரை வாழ்க்கை பயம் காட்டும், துணிந்து பார் வாழ்க்கை வழிகாட்டும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார், கலங்காதே. நமக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும் போதுதான் நாம் அதிகரித்து கொள்ள வேண்டியது கோபத்தை அல்ல, நிதானத்தை. தனியே நின்றாலும் தன்மானத்தோடு நில்லு, சுமையான பயணமும் சுகமாகும். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை, ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவுதான் வாழ்க்கையை மாற்றிவிடும். மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது, வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. நம் கைகளை சோம்பேறியாக்கிக் கொண்டால் பிறர் கைகளை எதிர்பார்த்து காத்திருக்கும் அவநிலைக்கு ஆளாவோம். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். அடுத்தவர்கள் விரும்பியபடி பேச வேண்டுமானால் பொய்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கேற்ப வாழ வேண்டுமானால் நடிக்கத்தான் வேண்டும். என் முயற்சிகள் என்னை பலமுறை கைவிட்டதுண்டு, ஆனால் நான் ஒருபோதும் என் முயற்சியை கைவிட்டதில்லை. இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயம், இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியம். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள், வாழ்க்கை மாறும்.